Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குருமா மசாலா எப்படி செய்கிறதுன்னு. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா 5 கிராம் போல் கிராம்பு, 5 கிராம் பட்டை, 5 கிராம் போல் அன்னாச்சிப்பூ, 5 கிராம் போல் ஏலக்காய், ஒரு 50 கிராம் போல் சீரகம், 50 கிராம் போல் மிளகு, 50 கிராம் சோம்பு, ஒரு 5 கிராம் போல் கசகசா, கொஞ்சம் போல் நமக்கு பட்டை இலைகள் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம நல்லா அரைச்சி வச்சிட்டோன்னா குருமா செய்யும்போது, பிரிஞ்சி செய்யும்போது, அது மாதிரி நான் இப்போ Viji Thiags சேனலில் செய்ய போகிற பொருட்களுக்கெல்லாம் குருமா மசாலா அப்படின்னு சொல்கிற இடத்துலலாம் இந்த பவுடரை போட்டிங்கன்னா டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நம்ம கேஸை ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிளகை போட்டுக்கலாம். எது வறுபடுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுதோ அந்த பொருளை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு போட்டுக்கோங்க. நல்லா இப்போ மிளகு வந்து ஒரு 2 நிமிஷம் வறுபட்ட உடனே ஒரு 50 கிராம் போல் பட்டை போட்டுக்கோங்க. இந்த பட்டை கிடச்சாலும் போடலாம், சுருள் பட்டை கிடச்சாலும் போடலாம். இது உங்களுக்கு வந்து ஸ்மெல்லு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் நான் இந்த பட்டை இன்றைக்கி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இதெல்லாம் வறுபடுறதுக்கு லேட் ஆகும். அதனால் இதெல்லாம் நான் முதல்லையே போட்டுட்டு வறுத்துட்ருக்கேன். அன்னாச்சி பூ இது பார்த்திங்கன்னா ஒரு 50 கிராம், அதையும் நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எது வறுபடுறதுக்கு லேட் ஆகுமோ அதெல்லாம் ஃபஸ்ட்டே போட்டுருங்க. எது வந்து சீக்கிரம் வறுபடுமோ ஒன் பை ஒன்னாக வந்து அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. இன்கேஸ் எனக்கு அதை மாதிரி தெரியாதுன்னும் போது நீங்கள் ஒன்று ஒன்றா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராம் போல் ஏலக்காய், அதையும் அதிலே போட்டுக்கோங்க. ஒரு 20 கிராம்பு அதையும் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வருது. இந்த டைமில் லாஸ்ட்டில் நீங்கள் ஒரு 50 கிராம் சோம்பு எடுத்து போட்டுக்கோங்க. இந்த பிரிஞ்சி இலைகள் வந்து நான் வந்து இப்போ இதை நல்லா காய வச்சுருக்கேன். இருந்தாலும் நம்ம போடுறதுக்கு முன்னே லாஸ்ட்டில் வந்து இதை மாதிரி கட் பண்ணி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சூடோடு நல்லா இது ஃப்ரை ஆகிடும். ஸோ இதையும் நீங்கள் சேர்த்து அரைச்சி வச்சிட்டிங்கன்னா குருமா செய்யும்போது நீங்கள் தாளிக்கிறதுக்கு தனியாக இதெல்லாம் வந்து தேடி தேடி நீங்கள் போடவே வேண்டாம். ஜஸ்ட் இதை மாதிரி நீங்கள் பவுட்ரு பண்ணி வச்சிட்டிங்கன்னா பிரிஞ்சியோட இலையோட வாசனை பார்த்திங்கன்னா குருமாவில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். அது பிரிஞ்சி இலை வந்து நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து போடுவோம். சில பேருக்கு குருமாவில் அது மாதிரி மொத்தமாக மேலே இதை மாதிரி நின்னா பிடிக்காது. அதை மாதிரி இருக்கவங்களுக்கு இதை மாதிரி நீங்கள் செய்து வச்சிட்டிங்கன்னா குருமாவில் பார்த்திங்கன்னா இந்த பிரிஞ்சி இலையோட ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குருமா மேலே வந்து இதை மாதிரி வந்து பொருட்கள்லாம் வந்து நிற்கிறது இல்லாமல் வாசனை நமக்கு நல்லா கிடைக்கும். இந்த பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டாவே பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ உங்களுக்கு பொருளும் பார்த்திங்கன்னா சிக்கனமாகவே வந்து நமக்கு யூஸ் ஆகும். இப்போ இந்த லாஸ்ட் டைமில் என்ன பண்ணுங்கள், ஒரு 50 கிராம் போல் கசகசா அதையும் போட்டுக்கோங்க. கசகசா போட்டுட்டு அந்த சூடில் தான் அது நல்லா ஃப்ரை ஆகணுமே தவிர தனியாக அதை போடக்கூடாது. ஸோ நம்ம இப்போ நிறுத்துகிற டைமில் இந்த கசகசாவையும் போட்டுட்டு ஃப்ரை பண்ணியாச்சு. இதை நம்ம இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆற வச்சுட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி ஒரு 5 கிராம் போல் நான் ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 கிராம்பு அதையும் போட்டுக்கிறேன். இந்த 1 கப் சர்க்கரைக்கு இந்த அளவு நீங்கள் எடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்வீட் செய்யும்போது சர்க்கரை பொங்கல், பாயாசம் இதை மாதிரி செய்யும்போது இந்த 1 கப் சர்க்கரைக்கு இந்த ஏலக்காய் 4 கிராம்பு போட்டு அரைச்சி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 1 மந்த்து வரையும் இது உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி ஏலக்காய் வேஸ்ட் ஆகாமல் நல்லா சிக்கனமாக யூஸ் ஆகும். ஸோ இந்த 1 கப் சர்க்கரைக்கு இந்த 5 கிராம் போல் ஏலக்காவும் 4 கிராம்பு இதையும் போட்டு நீங்கள் பவுடர் பண்ணிட்டீங்கன்னா எப்போ ஸ்வீட் செய்யும் போதும் ஜஸ்ட் ஒரே ஒரு சிட்டிக்கு எடுத்து போட்டிங்கன்னா வாசனை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
நைஸாக மிக்சியில் அரைச்ச பிறகு மசாலாவை மறக்காமல் டப்பாவில் டைட்டாக மூடி வைங்க. இதை மாதிரி வெஜிடபிள்ஸ் போட்ட நவரத்தன குருமா, தேங்காய் பால் குருமா எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா வாசனை அவ்வளோ கமகமன்னு இருக்கும். தாளிக்கும் போது தேடி தேடி பட்டை கிராம்பு எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது, இது எங்கே இருக்குதுன்னு தேடவே வேண்டாம். நிறுத்தும் போது அரை ஸ்பூன் போட்டாவே அட்டகாசமான சுவையில் இருக்கும். கோலா உருண்டை குழம்பு இதுக்கும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டு நிறுத்துங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். வெஜ்ஜு செய்கிறீங்களோ நான்வெஜ்ஜு செய்கிறீங்களோ பிரியாணி செய்கிறீங்களோ எதுக்காக இருந்தாலும் அரை ஸ்பூன் இந்த மசாலா போட்டிங்கன்னா அட்டகாசமான சுவையில் இருக்கும். முக்கியமாக நம்ம நான்வெஜ் வறுவல் செய்யும் பொழுது நிறுத்துகிற டைமில் ஒரு அரை ஸ்பூன் தூவிட்டு நிறுத்துனீங்கன்னா மட்டன் வறுவல், சிக்கன் வறுவல், ஈரல் வறுவல் எல்லாமே பார்த்திங்கன்னா கம கமன்னு வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பொடி செய்து உங்கள் கிச்சனில் எல்லா சமையலையும் சுவையாக செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. பாய்.